ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அஹ் நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு பிடிஎஃப் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே கொடுத்துருப்பாங்க குரூப் ஒன் ரிசல்ட் அப்படிங்கிற பேஜில். ஸோ அந்த பிடிஎஃப் கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்காக வந்து செட் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த லிஸ்ட் ஆஃப் the candidates யாரெல்லாம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களோ ஸோ அந்த கேண்டிடேட்ஸுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் சர்ச்சில் போட்டிங்க அப்படின்னா செலக்ட் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? எவ்வளோ பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ இதுக்கான வேகன்சி வந்து நைன்ட்டி வேகன்சி. ஸோ இதுக்கு one is to one is to twenty அப்படிங்கிற ரேஷியோவில் வந்துட்டு ஒரு ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் வரைக்கும், மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் இதுக்கு செலக்ட் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? ஸோ அதில் ஒரு ஆளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் மெயின்ஸ்க்கு ரெடியாக ஆரம்பிச்சிருங்க. மெயின்ஸ்க்கான டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூக்கு படிச்சுட்டு இருக்கவங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு நியூஸ். ஸோ மெயினாக வந்து என்ன அப்படின்னா இப்போ குரூப் ஒன்னுடைய ரிசல்ட்டை வந்து சீக்கிரமாகவே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி இல்லாமல். ஸோ நடந்து எக்ஸாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஜூலை பதிமூணு எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ இப்போ இன்றைக்கி செப்டம்பர் இரண்டாம் தேதி நமக்கு இன்றைக்கி வந்து செப்டம்பர் ரெண்டு, சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே நமக்கு குரூப் டூ குரூப் ஒன்னுடைய ப்ரிலிம்ஸோடைய ரிசல்ட் வந்து நமக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு குயிக்கான ஒரு டைம் தான், சரிங்களா? ஸோ இதில் எவ்வளோ பேர் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் என்னமோ வந்து நமக்கு வந்து இந்த இந்த குரூப் ஒன் வந்து எழுதினாங்க. ஸோ ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் குரூப் ஒன்னுடைய ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு நமக்கு வந்துட்டு குரூப் டூ உடைய ரிசல்ட்டும் வந்து கட்டாயமாக வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே ஒரு ஒன்றரை மாதத்துலேயே மேக்ஸிமம் வரதுக்கான மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போ நியூவாக வந்து டிஎன்பிஎஸ்சினுடைய தலைவரை வந்து நியூவாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்பயுமே ஒருத்தங்க நியூவாக வரும்போது அதோடைய ப்ராசஸ் வந்து குயிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து பார்ப்பாங்க. அது இல்லாமல் அவருமே வந்து அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து ரிசல்ட் தாமதமாகுது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நாங்கள் விரைவாக வந்து முடிக்க ட்ரை பண்ணுறோம், உங்கள்கிட்ட இருந்து நிறைய சஜஷன்ஸும் வந்திருக்கு, அதையும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் அவருமே வந்து சொல்லியிருந்தார். கட்டாயமாக எனக்கு தெரிஞ்சு குரூப் டூடைய ரிசல்ட்டும் வந்து அடுத்தடுத்து டக் டக்குன்னு வந்து வரும். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த பிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும், அதாவது இப்போலேருந்து மெயின்ஸ்க்கான டைம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ எப்போ எக்ஸாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்துலேருந்து பதிமூணு வரைக்கும், மூணு நாள் நாலு நாள் எப்பயுமே எக்ஸாம் நடக்கும். ஸோ டிசம்பர் பத்துலேருந்து பதிமூணு வரைக்கும் வந்து பிள்ளை மெயின்ஸ் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இப்போலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செப்டம்பர் ரெண்டு. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு செப்டம்பர் ஒன் மந்த் ஃபுல்லாக இருக்குன்னு எடுத்துக்கிட்டாலும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், சரிங்களா? அடுத்து டிசம்பரில் நமக்கு எக்ஸாம் ஒரு மூணுலேருந்து மூன்றரை மாதம் கூட இல்லை, ஒரு மூணு மாதம் தான் முழுசாக இருக்குது. ஒரு மூணு மாதத்தில் பிலிம்ஸில் இப்போ ரிசல்ட் வந்ததுலேருந்து ஒரு மூணு மாதத்தில் எக்ஸாம் நட நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம் நடக்க போகுது, சரிங்களா? ஸோ இது குரூப் ஒன் மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே கம்மியான டைம் தான். ஸோ இதுக்குள்ளே படிக்கிற படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் அரிபரியாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நல்லா குரூப் டூ படிக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிச்ச உடனே நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியான டைம் வந்து இருக்கலாம். இப்போ நமக்கு குரூப் ஒனுக்கே மூணு மாதம் தான் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே குரூப் ஒனுக்கு வந்து நாலுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் கொடுப்பாங்க. இதுக்கே ஒரு மூணு மாதம் தான் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ குரூப் டூ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரொம்ப கம்மியான ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் டைம் இருக்கிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது, சரிங்களா? ரைட். ஸோ ஓகே, இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு குரூப் ஒன் ரிசல்ட் குயிக்காக வெளியிட்டிருக்காங்க. மெயின்ஸ்க்கான டைம் கொஞ்சம் கம்மியாக தான், மூணு மாதம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் குரூப் டூ படிக்கிறவங்களும் அதுக்கேற்ற மாதிரி தயாராக இருந்துக்கோங்க, சரிங்களா? இந்த பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஒன் எழுதி குரூப் ஒன் எழுதியிருக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Thank you so much.